இன்றைக்கி நம்ம இந்த சாரீக்கு எப்படி குச்சி கட்டுறதுன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இந்த சாரியோட ப்ளவுஸை நான் ஃபஸ்ட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த சாரீலேயே நீங்கள் பட்டு சாரியாக இருந்தால் இந்த மாதிரி கேப் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நடுவில் இந்த மாதிரி நூல் வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம எடுக்கும்போது வந்துடும். நல்லா எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீப்பு வச்சு நல்லா வாரி விட்டுட்டு லைட்டாக தண்ணி கையில் வச்சுக்கிட்டு ஒரு ஹேர் பின் இருந்தால் அந்த இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக வருங்க. நீங்கள் தண்ணி வந்து தொட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே வரும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் பிசுறு மாதிரி இருக்கிற அந்த நூலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் நல்லா டைட்டாக சுற்றிட்டு இந்த பின் வச்சு நல்லா உள்ளே எடுத்திங்கன்னா வெளியில் இந்த மாதிரி அழகாக வந்துடும். இங்கே போடுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்க இந்த வீடியோவை பார்த்து போடுங்க. இந்த சைடில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வருங்க. ரொம்ப ஈஸியாகவே நம்ம சீக்கிரம் சட்டுன்னு ஒரு 10 மினிட்ஸில் நம்ம ஒரு சாரீக்கு போட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக்.